தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள். இவருக்கு நாடக அனுபவங்கள் இருந்த போதிலும் சதிலீலாவதி என்ற படத்தின் மூலம் திரையில் தோன்றினார். மலைக்கள்ளன் படத்திற்கு பிறகு திரைத்துறையில் இவரது புகழ் ஓங்கியது. 1963ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்களால் ஈர்க்கப்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஒரு புறம் திரைப்படங்களில் ஓய்வின்றி நடித்துக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் அவருடைய கவனத்தை அரசியலில் செலுத்திக் கொண்டிருந்தார். அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு கருணாநிதியின் கபட நாடகம் கலைந்தது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஊழல் ஆட்சி பிடிக்காமல் அக்கட்சியை விட்டு வெளியேறி 1972ஆம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். தனது சீரிய பணியால் 1977ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். 1977இலிருந்து 87 வரை தமிழகத்தின் சிறந்த முதலமைச்சராக இருந்து பல நல்ல திட்டங்களை அறிவித்தார். அவை சத்துணவு திட்டம், பெண்களுக்கென்று தனி பேருந்து, மதுவிலக்கு, சுற்றுலாத்துறை வளர்ச்சி போன்றவையாகும். தன் அரசியல் வாரிசாக தனக்கு பிறகு தமிழகத்தை நல்வழிப்படுத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை தேர்ந்தெடுத்தார்.
என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். நானும் தமிழக மக்கள் மீது அளவற்ற நம்பிக்கை வைத்திருக்கிறேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்பதுதான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது எனது தாரக மந்திரமாக இருந்தது. இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில் தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இனியும் தொடர்ந்து செயல்படுவேன். என் வாழ்வு தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். மக்களுக்கு நன்றி சொல்ல அகராதியில் போதுமான வார்த்தைகள் இல்லை என்பதை குறிப்பிட்டேன். எனது நன்றியை வெளிப்படுத்தும் விதத்தில் நான் மக்களுக்காக புதிய உத்வேகத்துடன் செயல்படுவேன்.
எங்கேயோ வெவ்வேறு தாயின் வயிற்றில் பிறந்து எங்கேயோ வளர்ந்து இன்று 1.5 கோடி சகோதர சகோதரிகளாக ஒரு குடும்பமாக ஒரு தாயின் வழியை பின்பற்றி அனைவரும் செல்வதற்கு வழிவகுத்த நன்னாள் இன்று. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 45வது ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்கும் இந்த தருணத்தில் நாம் அனைவரும் இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பூரண நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனை ஒன்று கூடி பிரார்த்திப்போம். அம்மா மீண்டு வருக, முழுமதி என பொலிந்து வருக, இன்னும் ஒரு நூற்றாண்டு ஆட்சி புரிக.